சிக்னேச்சர் ஆறு சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாம் நிறைய தெய்வீக படங்கள் பார்த்தாலும் தெய்வீக அம்சம் நிறைந்த இந்த படங்கள் வீட்டில் இருப்பதினால் நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும் என்றாலும் நமக்கு இந்த விநாயகர் என்பது எவ்வளவு இருந்தாலும் நமக்கு அதிர்ஷ்டமே. விநாயகர் ஃபோட்டோ நம்ம வீட்டில் நிறைய இருப்பதினால் நிறைய நிறைய சக்திகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆகவே அந்த ஏனென்றால் விநாயகர்ங்கிறது மாபெரும் சக்தி படைத்தவர். அவரின் துதிக்கையில் இருக்கும் சக்தி ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டமானவை. அந்த துதிக்கையில் இருக்கும் அதிர்ஷ்டம்தான் நம்ம அந்த இடத்தையே நல்ல ஒரு எனர்ஜி கொடுக்கும் இடமாக மாற்றி தரும். அதனால நம்ம விநாயகர் எவ்வளவு விநாயகர் மந்திரங்கள் கூறலாம், விநாயகர் போட்டோ வைக்கலாம், அதனால தவறு ஒன்றுமே கிடையாது. இன்னைக்கு நாம பார்க்க போறது என்னன்னு கேட்டீங்கன்னா, முக்கியமான ஒரு விநாயகர் பற்றி தான் நாம பார்க்க போறோம். ஏற்கனவே ஒரு விநாயகர் நம்ம உச்சிஷ்ட கணபதி பண்ணியிருந்தோம், பார்த்திருந்தோம். அது மிக மிக சக்தி வாய்ந்தது. அந்த போட்டோ உங்க வீட்டில் இருக்கிறதுனால அபூர்வ படம் என்று அதை சொல்லலாம். அதையும் நீங்கள் வைத்து வணங்குங்கள், நல்ல பலன்கள் கிடைக்கும். இப்போ நம்ம பார்க்க போறது என்னன்னு கேட்டீங்கன்னா, மணக்குள விநாயகர். இவர் வந்து திருச்சியில இருக்கிறார். நீங்க மணக்குள விநாயகர் அப்படின்னு போட்டோ கேட்டாலே கிடைக்கும். அல்லது திருச்சியில இருந்தாங்க உங்க உறவினர்கள் அப்படின்னா அவங்க கிட்ட சொல்லி நீங்க இதை வாங்கிக்கலாம். இவரோட விசேஷம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர் உங்கள் வீட்டுக்கு வந்து ஒரு மூன்று மாதங்கள் தொண்ணூறு நாட்கள் கழித்து கண்டிப்பாக நீங்கள் வீடு வாங்கும் யோகம் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா அந்த வீடு வாங்குகின்ற யோகத்தை இவர் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார். இது பொய்யல்ல, நிஜம். அனைவருக்கும் தெரியாத ஒரு விஷயமாகவும் இது இருந்து கொண்டிருக்கின்றது. நிறைய அரிய பொக்கிஷங்கள் வெளியே தெரிவதில்லை. ஆனா இதை நீங்க உணர்ந்து பார்க்கணும். சில பேருக்கு ஆறு மாதங்கள் ஆகும், சில பேருக்கு ஒரு வருடங்கள் கூட ஆகும். ஆனா இந்த மணக்குள விநாயகர் உங்கள் வீட்டுக்குள் வந்து விட்டால் நீங்க சொந்த பூமி வாங்க வேண்டிய பாக்கியம் கிடைக்கும், அல்லது சொந்த வீடு கட்டக்கூடிய பாக்கியம் கிடைக்கும், அல்லது ஒரு ஒத்திக்காகவாது நீங்கள் வீடு வாங்குவீர்கள். அதாவது வீடு அப்படிங்கிற அம்சம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மணக்குள விநாயகருக்கு அவ்வளவு சக்தி இருக்கின்றது. முடிந்தால் அவரை நேரில் போய் நீங்கள் தரிசனம் செய்து கொள்ளலாம், அல்லது வீட்டில் அவருடைய படம் வாங்கி அவருக்கு மிகவும் இஷ்டமான நேரம், அவர் பிறந்த கிழமை புதன்கிழமை, அவருக்கு ரொம்பவே பிடித்தமான கிழமை புதன்கிழமை. அந்த அவர் பிறந்த கிழமையும் புதன்கிழமை ஆகும், விநாயகர் பிறந்த கிழமை. ஆகவேதான் அந்த புதன்கிழமைகளில் அவரை வழிபடும் பொழுது நமக்கு நிறைய சக்திகள் கிடைக்கின்றது. புதன்கிழமை விநாயகருக்கு அருகம்புல்லும் வெல்லமும் வைத்து நீங்கள் வழிபட்டு அதை கோமாதாவுக்கு கொடுக்க ஆரம்பித்தால் நிறைய நன்மைகளை அவர் அள்ளி தருவார். அந்த அளவுக்கு அந்த புதன்கிழமைக்கு நிறைய மகிமைகள் இருக்கின்றது. அந்த புதன்கிழமைகளில் தேங்காய் மாலை கட்டி விநாயகருக்கு போடுவதினாலும், அந்த புதன்கிழமைகளில் தேங்காய் எண்ணெயில் தீபம் ஏற்றி வழிபடுவதினாலும், அந்த புதன்கிழமையில் அருகம்புல்லால் அவருக்கு மாலை போடுவதினாலும், எருக்கன் பூவினால் அவருக்கு மாலை போடுவதினாலும் இப்படி நிறைய சொல்லி கொண்டு போகும் அளவுக்கு அந்த புதன்கிழமைக்கும் விநாயகருக்கும் நிறைய ஒற்றுமை. அவரோட பிறந்த நாள் என்பதால் பொண்ணு கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். அதுபோல விநாயகருக்கு அதிர்ஷ்டமான அந்த நாளில் நாமும் செய்யும் நிறைய விஷயங்கள் புதன்கிழமை விநாயகர் வழிபாடு இருப்பதினால் மிக மிக அதிர்ஷ்டமான நாளாக உங்களுக்கு ஆகும். இந்த மணக்குள விநாயகர் நீங்கள் வாங்கி வீட்டில் வைத்தால் தினமும் அதற்கு நெய் விளக்கேற்றி அருகம்புல் சாற்றி நீங்கள் வழிபடும் போது கண்டிப்பாக உங்களுக்கு வீடு அப்படிங்கிற அம்சம் மற்ற அனைத்து நலங்களும் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இவருடைய படம் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்க வேண்டும். நீங்கள் பண வரவு நிறைய அள்ளி கொடுக்கும் மணக்குள விநாயகர். மற்றும் எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் எவ்வளவு வேண்டுதல்கள் இருந்தாலும் அவரிடம் நீங்கள் சொல்லும் பொழுது உங்களுக்கு அனைத்து காரியமும் ஜெயமாகும். இந்த படம் எளிதில் கிடைக்கக்கூடியதுதான். நீங்கள் கேட்டு வாங்கி பலனடைங்கள். அல்லது நம்ம வீடியோவில் இப்போ கொடுக்கின்ற அந்த படத்தை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு அதை பிரிண்ட் போட்டு கண்ணாடி போட்டு வச்சுக்கோங்க. அதுவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மிகவும் பயனளிக்கக்கூடிய இந்த விநாயகர் படம் உங்கள் வீட்டில் இருப்பதினால் நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். வாங்கி பலனடையுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.